Hi guys, welcome to Madhumathi vlogs. நான் உங்கள் மது. இதாங்க என்னோடய ஃபஸ்ட்டு vlog. நாங்கள் வந்து தமிழ்லேயே பார்த்துருப்பீங்க, ஒரு டின்னர் டேட்டுக்கான வீடியோ தாங்க இது. நாங்கள் வந்து டின்னர் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு நியரில் இருக்க ரெஸ்டாரண்ட் போகலான்னு சொல்லிட்டு கார் எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். போகிற வழியில் பார்த்தீங்கன்னா சாமி ஊர்வலம் போயிட்டு இருந்துச்சு. ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணி போகலான்னு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். சாமியை பார்க்கலான்னு சொல்லிட்டு ஆசையாக இருந்தோங்க. ஆனால் பார்க்க முடியல. கொஞ்சம் கார் வந்து ஃபாஸ்ட்டாக மூவ் பண்ண வேண்டியதாக இருந்துச்சு. அதனால் மூவ் பண்ணி நாங்கள் போயிட்டோம். ஆக்சுவலாக என்னோடய நேம் வந்து மதுமதிங்க. என் ஹஸ்பண்ட் நேம் வந்து ஸ்ரீராம். எங்கள் வீட்டில் 2 குட்டீஸ் இருக்காங்க. ஒருத்தர் நேம் வந்து கவிராஜ், அவன் 6th standard படிக்கிறாரு. இன்னொருத்தன் நேம் வந்து தமிழினியன். அவருக்கு இப்போ தாங்க 8th month முடிச்சு 9th month start ஆகுது. அதுக்கப்புறம் நாங்கள் பேசிகிட்டே கொஞ்சம் சாங்ஸ் கேட்டுகிட்டே வந்துட்டு மூவ் ஆரம்பிச்சிட்டோம் ரெஸ்டாரண்ட்டுக்கு. இந்த ரெஸ்டாரண்ட் வந்து நம்ம வீட்டு பக்கத்துலேயே இருக்குங்க. ஸோ எப்போ வெஜ்ஜு சாப்பிட்ணுன்னு டிசைட் பண்ணாலும் அருவி தாங்க போவோம். எங்களுக்கு அங்கே ஃபுட்டெல்லாம் ரொம்ப பிடிக்கும். ஆம்பியன்ஸும் நல்லாயிருக்கும். நம்ம வீட்டுக்கு நியர்லேயே இருக்கனால நாங்கள் அங்கே தான் போவோம். என் ஹஸ்பண்ட் வந்து ஐடியில் ஒர்க் பண்ணுறாருங்க. நான் வந்து ஹவுஸ் ஒய்ஃப் தான். எங்கள் வீட்டு குட்டி வால் வந்து சீட் மேலே ஏறி நிற்கிறது, சாங்க்கு டான்ஸ் ஆடுறதுன்னு சொல்லிட்டு விளையாண்டுட்டு வந்தான். இனியன் வந்து எப்போவுமே வெளியே கூப்பிட்டு போனால் கொஞ்சம் எக்ஸைட் ஆகிடுவாங்க. கொஞ்சம் வாலும் பண்ணுவான், அது பார்க்கவும் நல்லா தான் இருக்கும். ஆனால் கொஞ்சம் எக்ஸைட் ஆகிட்டு அவர் வந்து கொஞ்சம் சமத்தாக இருப்பார். நியர் வந்துட்டோங்க. அருவி ரெஸ்டாரண்ட் நியரில் வந்துட்டோம். பார்த்திங்கன்னா பார்க்கிங் வந்து கிடைக்கல, ஃபுல்லாக க்ரௌடாக இருந்துச்சு. ஸோ அதனால் பார்க்கிங்காக அவர் இருந்தார். இனியன் வந்து அவங்க அண்ணா கூட வந்து விளையாட ஆரம்பிச்சிட்டான். அவங்க அண்ணா அவனை வச்சிருந்ததுனால ஒரே சேட்டை பண்ணிட்டு இருந்தான். இதாங்க அருவி ரெஸ்டாரண்ட். செம்பாக்கம்ல நியரில் இருக்கவங்க இந்த அருவி ரெஸ்டாரண்ட் வந்திருக்கீங்களான்னு என் கூட கமெண்ட் பண்ணுங்கள். வந்து பார்த்திங்கன்னா சாட்டர்டே தாங்க வந்திருந்தோம். செம்ம க்ரௌடாக இருந்துச்சு. நாங்கள் வந்து ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். சில பேர் வெயிட் பண்ணி கிளம்பியே போக ஆரம்பிச்சிட்டாங்க. பட் நாங்கள் இங்கே சாப்பிட்லான்னு டிசைட் பண்ணியிருந்தனால நாங்கள் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணியிருந்தோம். உள்ளே நேம் கொடுத்துருந்தோம். ஒரு 10 to 15 minutes wait பண்ணியிருப்போங்க. வெளியே வந்து வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு கொஞ்சம் பேசிக்கிட்டு இருந்தோம். அதுக்குள்ளே உள்ளே நேம் கொடுத்துருந்தோம். அதுக்கப்புறம் ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து சீட் அவைலபிளாக இருந்துச்சு. நாங்கள் 4 மெம்பர்ஸ் 3 மெம்பர்ஸ் போயிருந்தனால, குட்டியோடு சேர்த்து 4 மெம்பர்ஸ் போயிருந்தனால நாங்கள் வந்து மேலே போயிட்டோம் ரெஸ்டாரண்ட்டில். அதுக்கப்புறம் இனியனை வந்து அவங்க அப்பா தாங்க டேக் கேர் பண்ணிக்கிட்டாரு. ஃபுல்லாக அவர் கையில் தான் இருந்தான். நான் கொஞ்சம் ஃப்ரீயாக சாப்பிட முடிஞ்சுது, அவர் ஃபுல்லாகவே பார்த்துக்கிட்டாரு. அதுக்கப்புறம் நானும் வந்து கவியும் வந்து என்ன மெனு ஆர்டர் பண்ணலான்னு சொல்லிட்டு மெனு கார்டு வாங்கி பார்த்துட்டு இருந்தோம். எப்போவுமே இங்கே வந்தால் நாங்கள் பன்னீரோட இது தாங்க ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணுவோம். பன்னீர் சூப்பராகவே இருக்கும். ஸோ எப்போவுமே வந்து பன்னீர் தான் ஃபஸ்ட்டு ஆர்டர் பண்ணுவோம், மேண்டேட்டரியாக அதை ஆர்டர் பண்ணிட்டோம். இந்த சைடு பார்த்திங்கன்னா இனியன் வந்து ஒரே அந்த ஜாரை எடுத்து இழுக்கிறது, அதனால் தூக்கவே முடியல. கொஞ்சம் விளையாண்டுட்டு அவர் இருந்தார். அதுக்கப்புறம் ஹஸ்பண்ட் வந்து சூப் ஆர்டர் பண்ணியிருந்தார். ஸோ அவர் வந்து அதை ஃபஸ்ட்டு சாப்பிட்டுட்டு இருந்தார். இவருக்கும் வேணுமா, இவர் எப்படி உட்காந்து பார்த்துட்டு இருக்காரு பாருங்க.
அதுக்கப்புறம் பன்னீர் தாங்க நாங்கள் சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு வந்துச்சு. ஸோ அவங்க அப்பா வந்து அதுக்கு அவனுக்கு வந்து பன்னீர் மட்டும் எடுத்து கொஞ்சம் ஊட்டி விட்டுட்டு இருந்தார். அவனும் சாப்பிட்டுட்டு இருந்தான். இந்த சைடு நாங்களும் வந்து பன்னீர் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். அதுக்கப்புறம் சில்லி பரோட்டாவும் ஒரு வெஜ் நூடுல்ஸும் பன்னீர் வெஜ் நூடுல்ஸும் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. அது வந்து வந்துடுச்சு. அவங்க அப்பா ஒரு கையில் இனியனை டேக் கேர் பண்ணிட்டு ராம் வந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஃபைனலி சாப்பிட்டு முடிச்சிட்டோங்க. நல்லா சாப்பிட்லான்னு சொல்லி பிளான் பண்ணி போயிருந்தோம். பட் கொஞ்சமாக தான் சாப்பிட முடிஞ்சுது. கொஞ்சமாக சாப்பிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் அவங்க அண்ணன் கிட்ட கொஞ்சம் நேரம் இனியன் இருந்தான். அதுக்கப்புறம் எப்போவுமே ஃபைனலி ஃபலூடா ஆர்டர் பண்ணி சாப்பிட்டா தாங்க எங்களுக்கு கம்ப்ளீட் ஆகும். ஃபலூடாவும் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டு பில் பே பண்ணிட்டு கிளம்பிட்டோம். இங்கே வந்தால் மேண்டேட்டரியாக பன்னீரும் ஃபலூடாவும் சாப்பிடாம இருக்கவே மாட்டோங்க. நீங்கள் வந்திருந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராகவே இருக்கும். ஆக்சுவலாக டைம் 10 o'clock மேலே ஆயிடுச்சுங்க. நாங்கள் கிளம்பும்போது வந்து பார்த்திங்கன்னா கார் பார்க்கிங்கில் எந்த காருமே இல்லை. நாங்கள் வரும்போது ஃபுல்லாக இருந்ததுனால தான் நாங்கள் பேரகன் ஸ்லிப்பர் அந்த கடைக்கிட்ட வந்துட்டு நாங்கள் காரை வந்து பார்க் பண்ணியிருந்தோம். நம்ம கார் அங்கே இருக்க ஒயிட் கலர் இருக்குது பாருங்கள். கொஞ்சம் தூரம் நடந்து போக வேண்டியதாக இருந்துச்சு. ஏன்னா இங்கே எங்கேயுமே பார்க்கிங் இல்லைங்க. நாங்களே அந்த ப்ளேஸில் பார்க் பண்ணிட்டு கொஞ்சம் தூரம் நடந்து வந்திருந்தோம். அதுக்கப்புறம் நான் வந்து இனியனை வாங்கிக்கிட்டேன். அவர் வந்து ட்ரைவ் பண்ணார். ஸோ காரை எடுத்துகிட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்பலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். போகிற வழியில் கொஞ்சம் மெடிக்கல் போக வேண்டியது இருந்துச்சுங்க. இனியனுக்கு வந்து செர்லாக் காலி ஆகிடுச்சு. ஸோ அதை வாங்கிட்டு போகலான்னு சொல்லிட்டு ராம் மெடிக்கல்ஸ் வழியாக நாங்கள் வந்து கிளம்பியிருந்தோம். என் ஹஸ்பண்ட் வந்து ஐடியில் ஒர்க் பண்ணுறாருங்க. ப்ளஸ் வந்து ஜாக்மி ஈவெண்ட்ஸ்னு சொல்லி நாங்கள் பேஜ் வச்சுருக்கோம். மேரேஜ் ஈவெண்ட்ஸு, பர்த்டே ஈவெண்ட்ஸ்லாம் நாங்கள் எடுப்போம். டிஜேவாகவும் இருக்கார். டிஜே அவர் ப்ளே பண்ணுவார். நான் வந்து ஹவுஸ் ஒய்ஃப் தாங்க. மேரேஜுக்கு முன்னாடி ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் குவிட் பண்ணிவிட்டு ஹவுஸ் ஒய்ஃபாக தான் இருக்கேன். இந்த வீடியோஸில் வந்து நான் நிறையா day in my life vlogs, நாங்கள் வெளியே ட்ராவல் பண்ணுற வீடியோஸு அதெல்லாம் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் வீட்டுக்கு கிளம்பிட்டோங்க. வீட்டு நியரில் வந்துட்டோம். இந்த மாதிரி மோர் வீடியோஸ் பார்க்க என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கமெண்ட் செக்ஷனில் ஏதாவது நான் இம்ப்ரூவ் பண்ணணுன்னு இருந்தால் அதை வந்து சொல்லுங்கள். Until then bye from Madhu.